அனைவருக்கும் இனிய வணக்கம். வணக்கம் மாணவர்களே. இன்றைய வகுப்பில் நாம் காணப்போவது தொகாநிலை தொடர். முன் வகுப்பில் நாம் கண்டோம் தொகை நிலை தொடரில் வேற்றுமை தொகை என்றால் என்ன, அதன் உருபுகள் யாவை என்பதை கண்டோம். இன்றைய வகுப்பில் நாம் காணப்போவது தொகாநிலை தொடர். அதாவது இரண்டு சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வராமல் வெளிப்படையாக வந்து நின்று பொருள் தந்தால் அதற்கு நாம் தொகாநிலை தொடர் என்று கூறுகின்றோம். அந்த தொகாநிலை தொடர் என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை என்பதை பற்றி இன்றைய வகுப்பில் நாம் காணப்போகின்றோம்.
தொகாநிலைத் தொடர். ஒரு தொடரில் இரு சொற்கள் வந்து அவற்றின் இடையில் எச்சொல்லும் எவ்வுருபும் மறையாமல் நின்று பொருள் உணர்த்தினால் அதனைத் தொகாநிலைத் தொடர் என்பர். இத்தொகாநிலைத் தொடர் எழுவாய்த் தொடர், விளித்தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமைத் தொகாநிலைத் தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்குத் தொடர் என ஒன்பது வகைப்படும். இப்பொழுது நாம் எழுவாய்த் தொடர் பற்றி காண்போம். எழுவாய் என்பது பெயர்ச் சொல்லாக அமையும். எடுத்துக்காட்டு, மல்லிகை மலர்ந்தது. இதில் மல்லிகை என்னும் எழுவாயைத் தொடர்ந்து மலர்ந்தது என்னும் பயனிலை அமைந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இஃது எழுவாய்த் தொடர் ஆகும். மல்லிகை என்பது எழுவாய், மலர்ந்தது என்பது பயனிலை. இவற்றிரண்டு சொற்களுக்குமிடையே எவ்விதமான உருபுகளும் வராமல் வெளிப்படையாகப் பொருள் தந்தால் அது எழுவாய்த் தொடர் எனப்படும். அடுத்தது விளித்தொடர். விளி என்பதற்கு அழைத்தல் என்ற பொருள் உண்டு. நண்பா படி. இதில் நண்பா என்னும் விளிப்பெயர் படி என்னும் பயனிலையைக் கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது விளித்தொடர் ஆகும். நண்பா என்பது விளித்தல், அழைத்தல், படி என்னும் பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. அதனால் இது விளித்தொடர் ஆகும். அடுத்தது வினைமுற்றுத் தொடர். சென்றனர் வீரர். இதில் சென்றனர் என்னும் வினைமுற்று வீரர் என்னும் பெயரை கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது வினைமுற்று தொடர் ஆகும். இதில் சென்றனர் என்பது வினைமுற்று ஆகும். வீரர் என்பது பெயர், அதாவது எழுவாய் ஆகும். இவ்வாறு வந்தால் அது வினைமுற்று தொடர் எனப்படும். பெயரெச்சத் தொடர். வரைந்த ஓவியம். இதில் வரைந்த என்னும் எச்ச வினை ஓவியம் என்னும் பெயர்ச்சொல் கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது பெயரெச்சத் தொடர் ஆகும். அடுத்தது வினை எச்சத் தொடர். தேடிப் பார்த்தான். இதில் தேடி என்னும் வினையெச்ச சொல் பார்த்தான் என்னும் வினைமுற்று சொல் கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது வினையெச்சத் தொடர் ஆகும். பெயரெச்சத் தொடரில் வரைந்த ஆ என்று முடியும். வினையெச்சத் தொடரை தேடி இ என்று முடியும். வேற்றுமை தொகாநிலை தொடர். கவிதையை எழுதினார். இதில் ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துவதால் இது வேற்றுமை தொகாநிலை தொடர் ஆகும். அதாவது கவிதையை கவிதையை ஈ கூட்டல் ஐ என்பது ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துள்ளது. ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு ஆகும். இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துள்ளதால் இது வேற்றுமை தொகாநிலை தொடர் ஆகும். தொகா என்றால் மறைந்து வராது. மறையாமல் வெளிப்படையாக பொருளை தந்தால் அது தொகாநிலை தொடர் எனப்படும். அடுத்தது இடைச்சொல் தொடர். மற்று பிற. மற்று பிற பிரித்தால் மற்று கூட்டல் பிற. மற்று என்பது இடைச்சொல் ஆகும். இதில் மற்று என்னும் இடைச்சொல் வெளிப்படையாக வந்துள்ளதால் இஃது இடைச்சொல் தொடர் ஆகும்.
எட்டாவது உரிச்சொல் தொடர். சாலவும் நன்று. இதில் சால என்னும் உரிச்சொல் வெளிப்படையாக வந்துள்ளதால் இது உரிச்சொல் தொடர் ஆகும். இறுதியாக அடுக்குத் தொடர். நன்று நன்று நன்று. இதில் ஒரே சொல் பல முறை அடுக்கி வந்துள்ளதால் இஃது அடுக்குத் தொடர் ஆகும். இன்றைய வகுப்பில் நாம் தொகாநிலைத் தொடர் என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை, அந்த வகைகளுக்கான சான்றுகளும் விளக்கங்களும் என்ன என்பதை அறிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் நாம் காணலாம். நன்றி, வணக்கம்.